ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் மலைநெல்லி மரத்தில் எல்லா காயும் நல்லா விளைஞ்சிட்டு, இதுக்கு முன்னே ஒரு செட்டு பறித்து வந்து நம்ம கருப்பட்டியில் ஊற வச்சு நெல்லி மிட்டாய் செஞ்சுருந்தோம். இப்போ வந்து தேனில் ஊற வச்சு தேன் நெல்லி எப்படி செய்யலான்னு பார்க்குறோம். எல்லாம் ஒரே தூசியாக இருக்குது. இனி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவ்வளோத்தையும் நல்லா வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். வெயில் காலம் அதிகமாக இருந்தோடனே ஃபுல்லாக காயெல்லாம் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. ஓரளவு தேவையான காயெல்லாம் பறிச்சாச்சு. எட்டாததெல்லாம் கொக்கி எடுத்து நல்லா ஆட்டி உலுப்பி பறக்கிட்டு இருக்கோம். கலெக்ட் பண்ணியாச்சு. இனி எவ்வளோத்தையும் வாஷ் பண்ணலாம். டஸ்ட்டு அதிகமாக இருக்கிறதுனால நல்லா ரெண்டு மூணு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடணும். நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கிறோம். ஒரு டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா விளைஞ்சிட்டு அதனால தான் கலர் இப்படி இருக்குது. இல்லைன்னா லைட் பச்சை கலரில் இருக்கும். ஓகே, கழுவுனதுக்கப்புறமா இன்னொருக்கா கொஞ்சம் ட்ரை பண்ணிடலாம். கொஞ்சம் வாடை போட்டுக்கலாம் இதில் வச்சு. இனி கழுவுன எல்லா காயையும் ஒரு இட்லி குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறேன். லைட்டாக பாயில் பண்ணணும். கீழே தண்ணி வச்சு லைட்டாக பாயில் பண்ணணும். அப்போ தான் உடைக்க முடியும். நல்லா வெந்துருச்சு. இதை வந்து சீடு தனியாக இந்த பல்ப் தனியாக பிரித்து எடுக்கணும். நல்லா சூடாக இருக்குது. லைட்டாக ப்ரெஸ் பண்ண உடனேயே அந்த காய் வந்து பூ மாதிரி விரிஞ்சு வரும். அப்போ தான் கரெக்ட். இப்போ பார்த்தீங்களா, நான் வெடிக்குதில்ல, இந்த மாதிரி சூடாக இருக்கனால கையில் வைக்க முடியல. கொஞ்சம் ஆறட்டும். தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து அவ்வளோத்தையும் பிச்சு எடுக்கலாம். இனி இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. இனி தனியாக பிச்சிடலாம். அங்கே பாருங்கள் என்ன அழகாக வருது. குட்டி குட்டியாக பிச்சு எடுத்துட்டு சீடை தனியாக போட்டுடலாம். எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வேக வச்சு பிச்சு பிச்சு எடுக்கணும். அப்போ தான் காயும். நல்லா வெயிலில் காய வைக்க வேண்டியிருக்குல்ல, அதனால் குட்டி குட்டி பீஸாக பிச்சு எடுத்துடணும். முழுசாக போட்டால் காயாது. இப்போ எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் கலெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து தேன் ஊற்ற போகிறேன். நான் வந்து டாபர் ஹனி வாங்கியிருக்கேன்.
ரெண்டு கிலோ நெல்லிக்கு ஒரு லிட்டர் தேன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சுகர் அதிகமாக தேவைப்படுதுன்னா கூட கொஞ்சம் தேன் கூட ஊற்றிக்கலாம். இல்லை சுகர் கம்மியாக போதும் அப்படின்னா கம்மி பண்ணிக்கலாம். தேன் ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இனி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடணும். நெல்லிக்காய் அவ்வளவுமே தேனில் முங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் மூடி வச்சிட வேண்டியதான். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இதை வந்து ஒரு மூணு நாள் கம்பல்சரி த்ரீ டேஸ் அப்படியே மூடி வச்சிடணும். நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் ஒருக்கா ஈவினிங் ஒருக்கா லைட்டாக கிண்டி விடணும். அப்போ தான் திரும்ப திரும்ப அந்த ஹனியில் வந்து எல்லாமே சேரும். இப்போ மறுநாள் ஆகிடுச்சு, கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த தேன் வந்து தண்ணி மாதிரி ஆகிட்டு பாருங்கள். இதில் உள்ள தண்ணியெல்லாம் அந்த தேனோட கலந்துட்டு ஒரு மூணு நாள் இதே மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்தால் ஒரு தண்ணி ஒன்றுமே இல்லாமல் ஃபுல்லாக அந்த நெல்லிக்காய் குடிச்சிரும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் செட் ஆகிட்டுன்ட்டு. இனி செகண்ட் டேயும் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நேற்றை விட தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ மூணு நாள் ஆயிட்டு இப்போ வெயிலில் காய வைக்க போகிறேன். நல் தண்ணி ஒன்றுமே இல்லாமல் ஃபுல்லாக எல்லாமே இந்த நெல்லிக்காய் கூட சேர்ந்துட்டு இல்லையா, இதை வந்து நல்லா வெயில் படுற இடத்துல ஒரு பேப்பரோ இல்லை ஏதாவது விரித்து காய வைக்கலாம். நான் வந்து ஒரு சாக்கு விரிச்சிருக்கேன். இதில் வந்து நல்லா வெயில் படுற மாதிரி காய வைக்கணும். அப்போ தான் ஈரம் வந்து காஞ்சி கெட்டு போகாமல் இருக்கும் நெல்லிக்காய். இப்படி ஒரு ஃபைவ் டேஸ் நல்ல வெயிலில் காய வைக்கணும். அஞ்சு நாள் கழித்து இங்கே பாருங்கள், நல்லா காஞ்சிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப டார்க் ஆகிட்டு. இதான் தேன் நெல்லி. சிலவங்க தேன் நெல்லி பண்ணுவாங்க, பச்சையாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் பண்ண தேன் நெல்லி இந்த கலரில் ஆகிட்டு. ஓகே, இதை ஸ்டோர் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது சுகருக்கு. சுகர் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கவங்க, அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கவங்க எல்லாருமே இந்த நெல்லிக்காயை சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.